ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நாம் இடியாப்பமும் அதுக்கு சைட் டிஷ்ஷாக பார்த்தீங்கன்னா கருப்பு கொண்டக்கடலையை வச்சு கடலைக்கறியும் வச்சுருக்கோம். அது மட்டும் இல்லைங்க, மீதமான கொஞ்சம் மாவில் கூட இன்ஸ்டன்ட் கொழுக்கட்டையும் பண்ணியிருக்கோம். இது வந்து ஸ்வீட் கொழுக்கட்டை. இது எல்லாமே குயிக்காகவும் டேஸ்ட்டாகவும் எப்படி பண்ணுறதை இன்றைக்கி பார்க்க போகிறோம். கருப்பு கொண்டக்கடலையை பொறுத்த மட்டும் பசங்க இப்போம்லாம் சுண்டலாக பண்ணி கொடுத்தா அந்தளவுக்கு சாப்பிட மாட்டேக்காங்க. அதோட தோல் பகுதி வந்து ரொம்ப தடிமனாக இருக்குன்னு சொல்லிட்டு இதை மாதிரி கடலைக்கறி வச்சு கொடுத்தீங்கன்னா நல்லா விரும்பி சாப்பிடுவாங்க. இப்போ எப்படி பண்ணுறது பார்த்துடலாம். ஃபஸ்ட்டு இடியாப்பம் பண்ணுறதுக்கு ஒரு பாத்திரத்தை அடுப்பில் வச்சுட்டு அதில் 1/2 லிட்டர் தண்ணி சேர்த்துக்கலாம். தண்ணியை கொதிக்க விடக்கூடாது. அதுக்கு முன்னாடியே இப்படி குட்டி குட்டி பபுள்ஸாக வரும். இந்த டைமில் 1/2 ஸ்பூன் வந்து சால்ட்டு சேர்த்துக்கலாம். 1/2 ஸ்பூன் வந்து நெய் சேர்த்துக்கலாம். உப்பும் நெய்யும் தண்ணியில் கரையிற அளவுக்கு சூடு பதம் இருந்தாலே போதும். நம்ம ஸ்டவ் ஆஃப் பண்ணிடலாம். காலையில் பண்ணுற இடியாப்பம் மதியம் வரைக்கும் அதே மாதிரி சாஃப்டாக மிருதுவாக இருக்கணும்னா அதுக்கு இந்த தண்ணி பதம் தான் முக்கியம். நாம சேர்த்த உப்பும் நெய்யும் நல்லா கரைஞ்சி வந்துட்டு இப்போ ஸ்டவ் ஆஃப் பண்ணிவிட்டு கீழே இறக்கி வச்சிடலாம். நான் இன்னைக்கு 1/2 கிலோ அணில் புட்டு மாவு தான் எடுத்திருக்கேன். புட்டு மாவு இடியாப்ப மாவு ரெண்டுமே ஒன்று தான். நீங்கள் வெறும் அரிசி மாவு எடுக்காதீங்க. இப்படி புட்டு மாவு இடியாப்ப மாவுன்னு போட்டிருக்க அரிசி மாவு எடுத்துக்கோங்க. இல்லை வீட்டிலே நீங்கள் இடியாப்பத்துக்குன்னு ரெடி பண்ணி வச்சிருந்த மாவாக இருந்தாலும் பரவாயில்ல, அது உங்களுக்கு எவ்வளோ தேவையோ அந்த அளவுக்கு எடுத்துக்கோங்க. இப்போ நம்ம சூடு பண்ணி வச்சுருக்க தண்ணியை கொஞ்சம் கொஞ்சமாக விட்டு மிக்ஸ் பண்ணிக்கலாம். ஃபஸ்ட்டே அதிகமாக விட்டுற வேண்டாம். அதே மாதிரி கைட்டும் மிக்ஸ் பண்ணிடாதீங்க. அது தண்ணி சூடாக இருக்கனால கையில் சுற்றும். நல்லா ஸ்ட்ராங்கான ஒரு ஸ்பூன் எடுத்து கொஞ்சம் கொஞ்சமாக விட்டு நல்லா மிக்ஸ் பண்ணிகிட்டே இருக்கணும். தண்ணி வந்து நல்லா கொஞ்சம் தாராளமாக விட்டுக்கோங்க. மாவு வந்து நல்லா தளதளன்ட்டு இருக்கணும். ரொம்ப டைட்டாக இருந்துச்சுன்னா பிழிகிறதும் கஷ்டம். அதுக்கப்புறமா ஆவியில் வேக வச்சு எடுத்தோன்னே கொஞ்சம் ஹார்டாகவே தான் இருக்கும் இடியாப்பம். நல்லா சாஃப்டாக மிருதுவாக இருக்காது. கொஞ்சம் கொஞ்சமாக தண்ணி விட்டு பாருங்கள். இன்னும் கொஞ்சம் தண்ணி தேவைப்படுது. அதனால் இன்னும் கொஞ்சம் கொஞ்சமாக தண்ணி விட்டு நான் மிக்ஸ் பண்ணிக்க போகிறேன். இடியாப்ப மாவு மிக்ஸ் பண்ணுறதுக்கு தண்ணியோட அளவுலாம் கிடையாதுங்க. ஒவ்வொரு மாவை பொறுத்து ஒரு சில மாவு வந்து தண்ணி கொஞ்சம் அதிகமாக இழுக்கும், ஒரு சில மாவுக்கு தண்ணி கம்மியாக இழுக்கும். அதனால் நீங்கள் தண்ணியை வச்சுருக்க தண்ணி காலியாக போயிடுச்சுன்னா அடுத்து கொஞ்சம் தானே நம்ம பச்சை தண்ணியை ஊற்றிக்கலாம்னு நினச்சிடாதீங்க. கொஞ்சமாக இருந்தாலும் கொஞ்சமாக வெந்நி வச்சு ஊற்றுங்க, அப்போ தான் கரெக்டாக இருக்கும். இல்லைன்னா வைக்கும்போதே ஓரளவுக்கு கொஞ்சம் அதிகப்படியான தண்ணியை வச்சுக்கோங்க, சுடு தண்ணி. நம்ம நெய்யும் சேர்த்துருக்கனால இந்த மாவு வந்து நல்லா மணமாகவும் நல்ல இடியாப்பம் வந்துட்டு நல்ல உதிரியாகவும் இருக்கும். இப்போ பாருங்கள், எல்லாம் நல்லா மிக்ஸ் பண்ணிட்டேன். நான் கைட்டே பிசைய ஆரம்பிச்சிட்டேன். நம்ம எந்த அளவுக்கு மிக்ஸ் பண்ணிகிட்டு இருக்கோமோ கையில் உள்ள மாவு பாத்திரத்தில் இருக்க மாவு ஒன்று கூட நம்ம கையிலே பாத்திரத்திலே ஒட்டாத அளவுக்கு எல்லாம் நல்லா ஒன் போல் உருண்டு வந்துடும். தொட்டு பார்த்தீங்கன்னா நல்ல ஒரு மிருதுவாக இருக்கும். அதே மாதிரி அதில் நல்ல ஒரு ஈரப்பதமாகவும் இருக்கும். இந்த மாதிரி இருக்கட்டும். இப்போ இதை அப்படியே வச்சுட்டு நம்ம கடலையை வேக வச்சிடலாம். நைட்டே கருப்பு கொண்ட கடலையை நல்லா 2-3 தடவை நல்லா கழுவிட்டு நல்ல தண்ணி விட்டு ஊற வச்சுட்டேன். அதனால் இந்த தண்ணியை நம்ம வேஸ்ட் பண்ணாமல் அப்படியே குக்கரில் சேர்த்துடலாம். குக்கரில் கொண்டக்கடலையை சேர்த்ததுமே பார்க்கணும் தண்ணி எந்த அளவுக்கு இருக்குன்னு. நான் ஊற வச்ச தண்ணி எனக்கு கரெக்டாக இருக்குது. இதை விட தண்ணி கம்மியாக இருந்துச்சுன்னா எக்ஸ்ட்ராவாக கொஞ்சம் தண்ணியை மட்டும் சேர்த்துட்டு இது கடலைக்கு மட்டும் தேவையான அளவுக்கு உப்பு போட்டு நல்லா மூடி போட்டு ஒரு 5 விசில் விட்டுடலாம். இது ஒரு சைடு வெந்துட்டு இருக்கட்டும். நம்ம இன்னொரு சைடு வந்துட்டு இடியாப்பம் செய்ய ஆரம்பிச்சிடலாம். இடியாப்ப குழல் எந்த மாடலாக இருந்தாலும் சரி, நான் எப்படி நெய் தடவுறேனோ அதே மாதிரி நீங்களும் 2 சொட்டு நெய் எடுத்து எல்லா பக்கத்துலையும் தடவி விட்டுக்கோங்க. அப்போ தான் குழலில் வந்து அதிகப்படியான மாவு வந்து தங்காது. அதனால் நமக்கு நிறைய வேஸ்ட் ஆகும். இப்படி நான் தடவுன மாதிரி எல்லா பக்கம் தடவிட்டு பிழிஞ்சிங்கன்னா கொஞ்சம் கூட எக்ஸ்ட்ரா மாவு வெளியில் வராது. குழலில் நெய் தடவி வச்சாச்சு. இப்போது நம்ம பிசைஞ்சு வச்சுருக்க மாவுலேருந்து கொஞ்சமாக எடுத்து இப்படி நீல வாக்கில் கொழுக்கட்டை மாதிரி பிடிச்சிக்கோங்க. அந்த குழல் சைஸ் எந்த அளவுக்கு இருக்கோ அதுக்கு ஏற்ற மாதிரி நீளமான ஒரு உருளையை பிடிச்சிட்டு உள்ளே நல்லா கைட்டு இதே மாதிரி நல்லா அமுக்கி விட்டுருங்க. அதோட விளிம்பு பகுதி வரைக்கும் கரெக்டாக மாவு வைக்கணும்னு கிடையாதுங்க. கொஞ்சம் கம்மி பண்ணி வைங்க. அப்போ தான் மேலே இருக்க அந்த திருக்க உள்ளே வச்சு நம்ம லாக் பண்ணுறதுக்கு கரெக்டாக இருக்கும். ஒரு சிலர்கிட்ட நல்லா அமுக்கி புளியிறது இடியாப்ப குள்ளது இருக்கும். ஒரு சிலர்கிட்ட என்ன மாதிரி இதே மாதிரி திருக்குக்குள்ளே தான் இருக்கும். இப்படி திருக்கும் போது லாஸ்ட்டில் அந்த ஜாயின் பண்ணுற இடத்துல வந்துட்டு நல்லா சுற்றுங்க. அதுக்கப்புறம் ரிவர்ஸில் 2 சுற்று சுற்றி விட்டால் தான் கம்ப்ளீட்டாக அதை நல்லா க்ளோஸ் பண்ண முடியும். இல்லைன்னா பாதியிலே நின்றுட்டு ரொம்ப கஷ்டமாக இருக்கும். லைட்டாக சுற்றி பார்க்கும்போது இப்படி இடியாப்பம் மாவு வந்து வெளியில் வர்ற மாதிரி இருக்கணும். அப்படி வரும்போது அதை ரிவர்ஸில் நீங்கள் சுற்றிட்டிங்கன்னா லூஸ் கொடுத்துரும். அப்போ மாவு வந்து வெளியில் வராது. இப்போ வந்து இடியாப்ப தட்டு அப்படி இல்லாட்டி என்ன மாதிரி இட்லி தட்டில் எடுத்து நீங்கள் பிழிஞ்சிக்கலாம். நான் இந்த ஒரு இட்லி தட்டில் தான் கொழுக்கட்டை, புட்டு, இடியாப்பம்னு இட்லி எல்லாமே நான் பண்ணிக்கிறது. எனக்கு கொஞ்சம் ஈஸியாக இருக்குன்றதுனால இப்போ ஒவ்வொரு குழியிலையுமே இடியாப்பத்தை வச்சு சுட்டுக்கலாம். என்னோடய பசங்களும் இதை வந்துட்டு மினி இடியாப்பம் சொல்லி சாப்பிட்றாங்க. அதுவும் எனக்கு ரொம்ப சந்தோஷமாக தான் இருக்குது. மாவெல்லாம் பிழிஞ்சாச்சு. இப்போ நல்லா தண்ணி கொதிச்சுட்டு இருக்கிறதுல வச்சு வேக வச்சிடலாம். மீடியமான அளவுக்கு தண்ணி வைக்கணும். அதிகப்படியான தண்ணி வைக்கக்கூடாது, கம்மியாக வைக்கக்கூடாது. மீடியமாக வச்சு ஒரு 2 நிமிஷம் மூடி போட்டு வேக வச்சிங்கன்னா மேலே தொட்டு பார்க்கும்போது நமக்கே நல்லா தெரியும் மாவு வெந்ததும் வேகாததுமே. அதை மாவு தொட்டு பார்த்தீங்கன்னா நல்லா அழகாக பஞ்சு போல் பிஞ்சு பிஞ்சு குட்டி குட்டியாக வரும். இப்படி வந்துடுச்சுன்னா மாவு நல்லா வெந்துடுச்சுன்னு அர்த்தம். இடியாப்ப தட்டில் இல்லைன்னா நீங்களும் என்ன மாதிரியே இட்லி தட்டில் வேக வச்சிங்கன்னா நல்லா வெந்ததுக்கப்புறம் வெளியில் எடுத்ததுக்கப்புறம் ஒரு நிமிஷம் அப்படியே ஆற வைக்கணும்லாம் நீங்கள் நினைக்க வேண்டாம், உடனே எடுத்துடலாம். இது அழகாக கைட்டு வந்துடும். பாருங்கள், நான் எடுக்க எடுக்க சுட சுட இப்படி வந்துட்டு இருக்குன்னு. என்னால் தான் ஃபாஸ்ட்டாக எடுக்க முடியல, ஏன்னா அந்தளவுக்கு சூடாக இருக்குது. ஸ்பூன் வச்சு எடுத்து பார்த்தேன், அது என்னென்னா ஸ்பூனுக்குள்ளே வரவே மாட்டேன்ட்டு. அதனால் கைட்டே ஈஸியாக எடுத்துட்டேன். இப்போ நம்ம எல்லா இடியாப்பமும் எடுத்து வச்சாச்சு. இதே மாதிரி மீதி இருக்க மாவுல இடியாப்பம்லாம் பிழிஞ்சு எடுத்துடலாம். அது ஒரு சைடு நடந்துகிட்டே இருக்கட்டும். இன்னொரு சைடு வந்து நம்ம கடலைக்கறி செய்ய ஆரம்பிச்சிடலாம். நல்லா அடிகனமான பாத்திரத்தில் 2 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு எண்ணெய் சேர்த்துக்கலாம். எண்ணெய் நல்லா சூடானதுக்கப்புறம் பட்டை, கிராம்பு, ஏலக்கான்னு கொஞ்சம் கொஞ்சம் சேர்த்துட்டு அது எல்லாமே நல்லா பொரிஞ்சு வர வரைக்கும் விட்டுறலாம். இந்த கடலைக்கறிக்கு கருப்பு கொண்ட கடலை மட்டும்தான் சேர்க்கணும். வெள்ளை கொண்ட கடலையை சேர்த்துறாதீங்க, நம்ம எதிர்பார்க்க டேஸ்ட்டு கிடைக்காது. இன்னும் சொல்லப்போனால் கருப்பு கொண்ட கடலையில் தான் சத்து அதிகமாக இருக்குது.
இப்போது நல்லா எல்லாம் பொரிஞ்சதுக்கப்புறமா 2 மீடியம் சைஸ் வெங்காயத்தை குட்டி குட்டியாக கட் பண்ணி வச்சுருக்கேன். அதை சேர்த்து போட்டு வதக்க ஆரம்பிச்சிடலாம். இது ஒரு சைடு வதங்கிட்டே இருக்கட்டும். 2 மீடியம் சைஸ் தக்காளி, கொஞ்சம் பூண்டு, கொஞ்சம் இஞ்சி, இது எல்லாத்தையும் மிக்சி ஜாரில் போட்டு நல்லா அரைச்சி எடுத்துகிட்டு வந்துடலாம். உங்கள்கிட்ட இஞ்சி பூண்டு பேஸ்ட் இருந்துச்சுன்னா இந்த பதத்துக்கு வெங்காயம் வதங்கினதுக்கப்புறமா இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு சேர்த்துருங்க. நான் வந்து எல்லாத்தையும் அரைச்சிட்டு வந்துட்டேன். இப்போ நம்ம அரைச்ச விழுதை சேர்த்து போட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுட்டு மூடி போட்டு பச்சை வாசனை போகிற வரைக்கும் வேக விட்டுடலாம். தக்காளி இஞ்சி பூண்டோட பச்சை வாசனைலாம் போகணும். அப்போ தான் குழம்பு வந்து நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். இல்லைன்னா லாஸ்ட்டு வரைக்குமே இஞ்சி பூண்டோட ரா ஸ்மெல் அப்படியே இருந்துக்கிட்டே இருக்கும். இப்போ மூடி போட்டு இதை வேக வச்சிடலாம். ஒரு நிமிஷம் விட்டு மூடியை திறந்து பார்த்தீங்கன்னா இஞ்சி பூண்டோட பச்சை வாசனைலாம் போய் அதில் உள்ள ஈரப்பதம்லாம் நல்லா சுருங்கி நல்லா வெந்து வந்திருக்கு. இப்போ நல்லா 2 கிண்டு கிண்டி விட்டுட்டு இதுக்கு தேவையான அளவுக்கு நம்ம மசாலா சேர்த்துக்கலாம். 2 ஸ்பூன் மல்லிப்பொடி, 1 ஸ்பூன் வத்தல் பொடி, அரை ஸ்பூன் மஞ்சள் பொடி சேர்த்துட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கோங்க. உங்ககிட்ட குழம்பு பொடி இருந்துச்சுன்னா அது கூட 2 ஸ்பூன் சேர்த்தா போதும். இந்த மாதிரி மல்லிப்பொடி வத்தல் பொடிலாம் சேர்க்க வேண்டாம், அதுவும் டேஸ்ட்டாக இருக்கும். அதுக்கப்புறமா நம்ம வேக வச்சு வச்சுருக்க கொண்டக்கடலையை தண்ணியோடு அப்படியே சேர்த்துடலாம். பாருங்கள், இந்த அளவுக்கு நல்லா வெந்து வந்திருக்கணும். அதுக்காக நீங்கள் 5 இல்லைன்னா 6 விசில் கூட விட்டு நல்லா வேக வச்சிடலாம். இப்போது மசாலா எல்லாம் சேர்ந்து வர மாதிரி நல்லா கலந்து விட்டுக்கோங்க. நான் இன்றைக்கி காலையில் மதியம் 2 நேரத்துக்கும் சேர்த்த மாதிரி இடியாப்பமும் கடலைக்கறியும் பண்ணியிருக்கேன். இப்போ வந்துட்டு நம்ம கடலையில் வந்து உப்பு போட்டுட்டோம். அதனால் குழம்புக்கு மட்டும் தேவையான அளவுக்கு உப்பு சேர்த்துக்கலாம். மசாலையோட பச்சை வாசனை போகிறதுக்காக நம்மகிட்ட இருக்க தண்ணி வந்து காணாது. அதனால் எக்ஸ்ட்ராவாக ஒரு டம்ளர் அளவுக்கு தண்ணி சேர்த்து எல்லாத்தையும் நல்லா கலந்து விட்டுட்டு மூடி போட்டு வச்சிடலாம். ஒரு 2 நிமிஷம் நல்லா மீடியம் ஃப்ளேமில் குழம்பு நல்லா கொதிச்சு வந்துட்டுனா நம்மளுடைய கடலைக்கறி ரெடி ஆயிரும். இப்போது மூடியை திறந்து பார்த்துடலாம். மசாலையோட பச்சை வாசலாம் போய் கடலைக்கறி நல்லா மணமாக தலை தலை தலைன்னு கொதிச்சுட்டே இருக்குது. இந்த டைமில் குழம்புக்கு ஒரு அரை ஸ்பூன் அளவுக்கு கரம் மசாலா பொடி சேர்த்துடலாம். லாஸ்ட்டாக தான் சேர்க்கணும், அப்போ தான் நல்லா மணமாக இருக்கும். அதுக்கப்புறமா நான் ஒரு அரை கப் அளவுக்கு தேங்காய் பால் எடுத்து வச்சுருக்கேன். தேங்காய் வெழுதுலாம் இதுக்கு சேர்க்கக்கூடாது. தேங்காய் பால் மட்டும் நல்லா திக்கான பால் எடுத்து ஊற்றிக்கோங்க. அதை ஊற்றினதுமே ஸ்டவ் ஆஃப் பண்ணிவிட்டு கொத்தமல்லியில் தூவிட்டிங்கன்னா நம்மளுடைய மணமணக்கும் டேஸ்டியான ஹெல்த்தியான கேரளத்து ஸ்டைல் கடலைக்கறியும் இடியாப்பமும் ரெடி ஆயிடுச்சு. இதை சாப்பிட்டு பார்த்தீங்கன்னா அடிபொலியாக இருக்கும். நீங்களும் செஞ்சு பாருங்கள். பசங்களுக்கும் இதே மாதிரி லஞ்சு பாக்ஸ்க்கெலாம் வச்சு கொடுத்தீங்கன்னா நல்லா விரும்பி சாப்பிடுவாங்க. இப்போ ரெண்டுமே ரெடி ஆகிடுச்சு. எடுத்து ஓரங்கட்டி வச்சிடலாம். கொஞ்சம் மாவு வச்சுருக்கேன், பசங்களுக்கு கொழுக்கட்டைனா ரொம்ப பிடிக்கும்னு சொல்லிட்டு அந்த மாவுலேருந்து ஒரு குட்டி குட்டி உருண்டைகளாக உருட்டி நம்ம எடுத்து வச்சுக்கலாம். அதுக்கப்புறமா தேங்காய் பால் எடுக்கிறதுக்காக தேங்காய் கொஞ்சம் திருவி வச்சுருந்தேன். அதில் இருந்து கொஞ்சமாக தேங்காய் எடுத்து வச்சுருக்கேன். இப்போ இந்த தேங்காய் கூட நாட்டு சக்கரை ஒரு 4 ஸ்பூன் அளவுக்கு சேர்த்துடலாம். கொஞ்சமாக ஏலக்காய் பொடி போட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுட்டு எந்த அளவுக்கு மாவு இருக்கோ அதுக்கு ஏற்ற மாதிரி நீங்கள் ஸ்வீட் சேர்த்துக்கோங்க. நாட்டு சக்கரை தான் சேர்க்கணும்னு இல்லை, ஜீனி சேர்க்கனாலும் சேர்த்துக்கலாம். அப்படி இல்லை கருப்பட்டி வெல்லம் எதுவாக இருந்தாலும் நல்லா பொடிச்சு சேர்த்துக்கோங்க. அது கட்டி கட்டியாக இருக்கக்கூடாது. எல்லாத்தையும் இதே மாதிரி நல்லா கலந்து விட்டுருங்க. இந்த கொழுக்கட்டை வந்து உடனடி கொழுக்கட்டைங்க. இது வந்து நம்ம அடுப்பில் பாகு எடுக்கவோ கிண்டவோ டைமே தேவை கிடையாது. இன்ஸ்டண்ட்டாக உடனே செஞ்சிடலாம்.
இப்போ நெய் வந்து கையில் லைட்டாக தடவிட்டு நல்லா உருட்டி வச்சுருக்க மாவை எடுத்து கையில் நல்லா ஃப்ளாட்டாக தட்டிக்கலாம். எந்த அளவுக்கு நல்லா மெல்லிசாக தட்ட முடியுமோ அந்த அளவுக்கு தட்டிக்கோங்க. அப்படி இல்லைன்னா நீங்கள் இலை, அப்படி இல்லைன்னா பால் பாக்கெட், எண்ணெய் பாக்கெட் எதுலையாவது வச்சு கூட நீங்கள் தட்டிக்கலாம். கையில் தான் வச்சு தட்டணும்னு கிடையாது. இந்த பூரணமே அவ்வளோ ஒரு மணமாக டேஸ்ட்டாக இருக்கும். சும்மாவே நம்ம சாப்பிட்லாம். மாவை நல்லா பரத்தி விட்டுட்டு தேவையான அளவுக்கு பூரணத்தை உள்ளே வச்சு நல்லா மடித்து விட்டுடலாம். ஓரங்கள் மட்டும் நல்லா ஒட்டி விட்டுருங்க. அவ்வளோதான். நீங்கள் இந்த மாடல் தான் பண்ணல, உங்களுக்கு விருப்பப்படி எந்தெந்த மாடல் வேணுமோ அந்த மாதிரி செஞ்சுக்கோங்க. இன்றைக்கி 1 ஹவர்லேயே காலையில் டிஃபன், மதிய சாப்பாடு எல்லாமே இடியாப்பம் கடலைக்கறியில் பண்ணியாச்சு. பசங்களுக்கு ஸ்நாக்ஸும் ரெடி பண்ணி கொடுத்தாச்சு. ஸ்வீட்டில் எல்லாமே ஆவியில் வேக வச்சதுனால நம்ம தாராளமாக 2 நேரம் எடுத்துக்கலாம். உடம்புக்கு ரொம்ப நல்லது. நீங்களும் இதே மாதிரி செஞ்சு பாருங்கள். பாருங்கள், பல விதத்தில் நமக்கு கொழுக்கட்டை ரெடியாகி வந்திருக்கு. இதை வந்து 5 நிமிஷம் நல்லா வேக வச்சு எடுத்துகிட்டு வந்துட்டோம்னா நம்மளுடைய ஸ்வீட் கொழுக்கட்டை ரெடி ஆயிடுச்சு. நீங்களும் நான் சொன்ன மெத்தட் படி இடியாப்பம், கடலைக்கறி, கொழுக்கட்டைன்னு செஞ்சு சாப்பிட்டு பாருங்கள். பசங்களுக்கும் கொடுத்துங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா மறக்காமல் லைக் மட்டும் எனக்காக பண்ணிடுங்க. நீங்கள் பண்ணுற ஒவ்வொரு லைக்கும் எனக்கு அடுத்தடுத்து இன்னும் நிறைய வீடியோ போடுறதுக்கு ரொம்ப ரொம்ப இன்ட்ரெஸ்டிங்காக இருக்கும். அடுத்து ஒரு சூப்பரான வீடியோவில் உங்களை சந்திக்கின்றேன். பாய்.